வீட்லயே தங்காத நகைக்கு தங்க நகைன்னு பேர் வச்சிருக்காங்க. தங்க நகை வாங்க எங்க கடைக்கு வாங்கன்னு ஒருத்தங்க சொல்றாங்க. வாங்கின தங்கத்தை எங்க கடையில வந்து அடகு வைங்கன்னு ஒருத்தங்க சொல்றாங்க. அடகு வச்சதை மீட்டு எங்க கடையில வந்து வித்துருங்கன்னு ஒருத்தங்க சொல்றாங்க. அதுக்கு எதுக்கு அந்த தங்கத்தை வாங்கணும், அடகு வைக்கணும், அதுக்கப்புறம் விற்கணும்? இதுக்கு அது பேசாம நகைக்கடையிலே இருந்திருக்கலாம்ல. பல்லு நாக்க பார்த்து சொல்லிச்சான், நாங்க முப்பத்தி ரெண்டு பேரு, நாங்க எல்லாரும் சேர்ந்து உன்னை இறுக்கி அமுக்குனா நீ காலின்னு பல்லு சொல்லிச்சான். அதுக்கு நாக்கு சிரிச்சுக்கிட்டே சொல்லிச்சான், நான் ஒரு வார்த்தைய மாத்தி பேசினேன்னா நீங்க முப்பத்தி ரெண்டு பேரும் காலின்னு சொல்லிச்சான். சூரியனோடையும் வாழ முடியாது, சூரியன் இல்லாமலும் வாழ முடியாது. அது போலதான் வாழ்க்கையும். பொண்டாட்டி இல்லாமலும் வாழ முடியாது, பொண்டாட்டியோடையும் வாழ முடியாது. திருதிங்க நகை எடுத்துட்டு வருவோம், செல்வம் பெருகுமாங்க.
அட்சய திருதி அன்னைக்கு நகை எடுத்தா செல்வம் பெருகுன்னு யார் சொன்னா? சரி சரி லிஸ்ட் கொடு.
எல்லாரும் சொல்றாங்கங்க.
போன வருஷம், அதுக்கு முந்தின வருஷம், அதுக்கு முந்தின வருஷம், அதுக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்ன குட்டி லிஸ்ட் எல்லாம் எடுத்து கொண்டுட்டு வா பார்ப்போம்.
ம் ம் ம்
நகை எடுத்தவங்க எல்லாம் யார் யாரெல்லாம் கோடீஸ்வரனா இருக்காங்கன்னு. அட்சய திருதி அன்னைக்கு நகை எடுத்தா செல்வம் பெருகுங்கிறது சொன்னது உண்மைதான். யாரு? நகை கடைக்காரன் தான் செல்வம் பெருகும். நம்மள மாதிரி வீட்டுல செல்வம் பெருகாது.
ஏங்க ஏங்க அங்க பார்த்து சிரிச்சிருக்கீங்க? பைத்தியமா பிடிச்சிருக்கு உங்களுக்கு?
உன்னை என்னைக்கு கெட்டினானோ அன்னைக்கே பைத்தியம் பிடிச்சிருச்சு.
சொல்லுங்க, அங்க என்ன தனியா சிரிச்சிட்டு இருக்கீங்க?
அதோ அந்த சொட்டையா தலை போறாரு அந்த அண்ணனும் சரி, அந்த குண்டா ஒரு அக்கா போறாங்கல்ல, அவங்களுக்கும் ரெண்டு பேருக்கும் பொண்ணு பார்க்கறதுக்கும் மாப்பிள்ளை பார்க்கறதுக்கும் நான் தான் போயிருந்தேன்.
ஆ ஆமா. ம்
அந்த சொட்டையா இருக்கிறவரு சொன்னாரு, எனக்கு அந்த குண்டா இருக்க பொண்ணு வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
ம்
அந்த குண்டாக்கா என்ன சொன்னாங்க, என்ன சொட்டையா இருக்கிறவரு வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
சரி.
பத்து வருஷம் கழிச்சு பாரு, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னா புருஷன் பொண்டாட்டியா போறாங்க. விதி யாரை விட்டது? நம்மளையும் தான் விதி எங்க விடும்.
இந்த வீடியோலாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தோட பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்க. Bye, see you, take care. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.